இனிய சிவனுக்கு எத்தனை கண்? அகிலமே அண்ணாமலையாரே. சிவபெருமானுக்கு நெற்றிக் கண்ணையும் சேர்த்து மூன்று கண்கள் என்பார்கள். இதனால் முக்கண்ணன் என்றா காரண பெயரும் அவர்க்கு உண்டு. ஆனால் காளமேக புலவரோ ஒரு கணக்கிட்டு கழித்து கழித்து கடைசியில் சிவபெருமானுக்கு அரை கண் மட்டுமே சொந்தம் என்கிறார். எப்படி? சிவனுக்கு மூன்று கண்கள் தான். ஆனால் அவர் உடலில் சரி பாதியாக இருப்பவர் உமை தானே. அப்படியானால் சிவனின் மூன்று கண்களில் உமைக்கு ஒன்றரை கண் சொந்தமாகிறது. ஆக மிச்சமாக இருப்பது ஒன்றரை கண். அந்த ஒன்றரை கண்ணிலும் ஒரு கண் வேடன் கண்ணப்பனால் கொடுக்கப்பட்டது. அதனால் அந்த கண்ணும் சிவனுக்கு சொந்தமானது அல்ல, இரவல் வாங்கிய கண். எனவே ஒன்றரையில் இருந்து ஒன்று போனால் அரை கண்ணே மிகுதி ஆகிறது. ஆக சிவனுக்கு அரை கண் தான் என்று பாடுகிறார் காளமேகம். முக்கண்ணன் என்றரனை முன்னோர் மொழிந்திடுவர். அக்கண்ணற்குள்ள தரை கண்ணே மிக்க உமையாள்கண் நொன்றரைமர் ரூன்வேடன் கண்ணொன்று அமையுமித நாளென்றி. உலகின் முதல்வனே அகிலம் காக்கும் தந்தை அண்ணாமலையாரே உன் மலர் பாதம் சரணம். சிவாயன சிவமே ஜெயம் சிவமே தவம். சிவனே சரணாகதி. சிவமே என் வரமே.